சொல்லிக்கிறேன். எவ்வளோ நாள் ஆச்சு அடிச்சு? நம்ம ஊரில் அடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு.
என்ன இது?
அடிக்கலாம், அடிக்கலாம்.
என்ன போங்களப்பா. அந்த போர் ஒன்று தேடி பூட்டுக்குது, அந்த அதை ரெடி பண்ண சொன்னேன். அவசரத்துக்கு ஒரு தண்ணி அடிக்கிறதுக்கு இல்லை. அந்த கிருஷ்ணன் காவா தண்ணியே போல, அவன் உடச்சி வச்சுக்கிறான். எவனா நீ கேட்குறீங்களா? இந்த தொலைச்சானான்னு பிள்ளை மட்டும் பஸ் ஏத்துறான். என்னடா இப்படி உடச்சி வச்சுக்கிறியா, காவா போட்டுக்குது. இவன் கேட்குறான் இருந்தாலும் எப்ப நீ சொல்ற?
நான் போயிட்டு சொல்லிட்டே வந்தேன். டெய்லருக்கு
போய் போய் தண்ணி போய் பாரியா. நேற்று பேங்க்ல ஒவ்வொரு கத்தலாம் வர்ற ஒரு நாற்று எடுக்குதாங்க, தண்ணியே போக மாட்டேங்குது.
டெய்லருக்கு பூட்டு உள்ள
ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறதால தானே காவா கட்டிக்கிட்டோம், ஓட்டிக்கு வேணாம்னு சொன்னேன். மேலே கல் போடுறதோ ஏதோ ஒன்று செய்யணும். மொத்தம் தள்ளி போட்டு எப்படி அது தண்ணி போதா?
வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்தேன்பா, ஒரு நாலு நாள்.
ஏங்குது அப்படியே. நேத்து வந்து அப்படியே பேங்க் மேலே கூப்பிட்டு சொல்றாரு சார்.
சரி, அது பாரு தொலைச்சு. நீ தானே இருக்கிற, அதெல்லாம் வந்து பார்க்கணும், அவ்வளவுதான்.
என்னய்யா பெரியவரா இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு கேட்கறான் சார்.
ஒருத்தர் வந்து இங்க கூட்டத்துல பேசுற அளவுக்கு நடந்துக்காதீங்க.
இதுதான் என் வெடிக்காட்டு விட்டு போடும்போது பேங்க் கட்டுறான் எனக்கு ஓஞ்சி பூடியான்னு. என்னப்பா இது? கொஞ்சம் கூட இந்த தெரிஞ்சுக்க மாட்டாங்களேப்பா, கேட்க மாட்டீங்க நீங்க. நாம கேட்க முடியும்?
இல்லப்பா, சொல்லிட்டு வந்துக்கிறேன்பா நானு.
அது காவா கட்டி மேலே போட சொல்லு.
எது செங்கல் போகும்போது போயிட்டு நான் எடுத்துடுறேன் அப்படின்னா.
எதை?
செங்கல் எது போட்டு போறோம் ஓட்டிட்டு எடுத்துடுறேன்.
எங்க எப்படியோ அது காவா கட்டிட்டு மேலே போட்டு ஓட்டிக்கிட்டோம் வேணான்னு சொல்ல, மொத்தம் தள்ளி விட்டான்.
வேற ஒண்ணும் இல்லை. அது
ஒண்ணுமே கிடையாது, காவாயே கிடையாது, பூட்டு.
சரி சரி, அது பாரு என்ன ஏது நோட் பண்ணிக்கோ. ஒரு பேப்பர்ல எழுதிக்கின்னா அது என்னன்னு கரெக்ட் பண்ணிடு.
என்னப்பா இது? கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்க மாட்டீங்க, யாரும் கேட்க மாட்டீங்க.
அசிங்கம் இல்ல, ஒரு ஊர்ல இருந்துக்கின்னு அதெல்லாம் செய்யக்கூடாது.
அன்னாட புள்ளைய வண்டி ஏத்துறாப்புல தோச்சி வந்து என்னடா இப்படி கீழே ஒரு வார்த்தை கேட்டா என்ன? அதை கேட்டா தலைவர் கேட்கணும், நான் என்ன கேட்கறதுன்றான் அந்த ஆளு.
என்ன, நீ கிருஷ்ணனுக்கு இல்ல இல்ல இல்ல, கிருஷ்ணனு கேள சொல்லுவாப்ல. சொன்னா இல்லையா? ரெண்டு முறை சொல்லிக்கிறேன் அவனுக்கு.
அட போங்கப்பா.
செங்கல் ஓட்டிட்டு நாங்க எடுத்துடுறேன் அப்படின்னு.
சரி பண்ணிடு.
கிருஷ்ணனும் ஒரு ஆப்ரேட்டர் தான்.
ஆப்ரேட்டர்
அதே சொல்றேன், பஞ்சாயத்து வேலை செய்யற ஆளு
ஆப்ரேட்டரா இருந்து அவன் அந்த மாதிரி செய்யறான் போது அது
எப்படி அது?
ஏதோ ஒரு அவசரத்துக்கு தள்ள
அதான் நான் கேட்கறேன்.
இல்லைன்னா அது செய்யறது வந்து பிளாட்ஃபார்ம் போட்டாதான் அவங்களுக்கு போறதுக்கு வரதுக்கு இதுவாக இருக்கும்.
வேண்டியதாமாம்மா, தள்ளிட்டு திருப்பி எடுத்துடணும்.
அவருக்கு ஏ அன்னைக்கு வ- வ- வண்டி ஓட்டும் போது இப்படி ஓட்டினாங்களா? இவரே நெல் ஓட்டியாராரு, என்ன பாடுபட்டாரு கேளு.
அதெல்லாம் பண்ணிடு, அசிங்கம் அது.
அப்படி இல்லைன்னா கேட்டு ஏதோ
அவனோட சொந்த வசதி தானே அது.
போட்டோ எடுத்து அனுப்பிச்சா வாட்ஸ்அப்ல
ஒன்று போட்டு கொடுங்க அப்படின்னு
ஓ காவா கட்டி
பாத்துக்கலாம்.
சொல்லி நம்ம கிட்ட அவன் ரிக்வஸ்ட் பண்ணி தான் கேட்டுக்கணும் தவிர அது வந்து
பா தலைவரே, காவா கட்டி மேல பாறை போட்டு வண்டி ஓட்டு வேணான்னு சொல்ல போறான். யார் கேட்க?
சொந்த வசதிக்கு செய்துக்கலாமா? நான் பாரு போடலாம்.
அது மொத்த காவாயை தள்ளிவிட்டான், மொத்த கடுக்கல் வீந்து போய்க்குது.
சரி, அது வெடிங்காடு புதிர் கூடு. புதிர் யாரு?
ஆ, என்ன
வெடிங்காடா?
இது
சரி பேசல நீ.
இப்போ மாதம் மாதம் இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சுன்னு படிச்சிங்க.
இரு இரு.
தாமரை குளம் இருளர் காலனியில் லைட் எரியலன்னு சொன்னாங்களாம். என்ன மரத்தை நீ வெட்டி கொடு, இல்லை குறுக்க இருக்கிற கிளைய வெட்டி கொடு, நான் அப்புறம் ஏறி போடுறேன் அப்படின்னு ஒன்று போடல இருளர் காலனியில் ஒன்று. ரெண்டாவது அந்த பஜனை கோயில் தெருவில் ஒரு, ஆமாம், ஒன்று ரெண்டு.
இது இல்ல, இப்போ இங்க தாம்பரம் உள்ள ஊர் உள்ள இருக்குது. அது ஐம்பத்தி ரெண்டாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம், ஆயிரத்துக்கு என்னமோ குறைச்சல் இல்லை.
தாமரம்
ஆனா பல்புங்க எரியல ஒன்று. ரெண்டாவது இந்த கை பம்பு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசம் ஆகுது. பத்து நிமிஷம் ஆச்சாதான் தனியா வருது. கரெக்டா? நீங்க நீங்க வந்து பார்க்க கூட இல்லை. கரெக்டா?
தெரியுமா?
நீங்க வந்து பார்க்க கூட தெரியும். என்ன பண்ணீங்க? அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க?
அதுவும் சொல்லிட்டு இருக்கிறேன் நானு.
சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா மாசம் மாசம் இருபதாயிரம், நாற்பதாயிரம், அறுபதாயிரம் கணக்கு.
அவன் என்ன நாலு அஞ்சு தடவை வரேன்றான்.
என்ன கணக்கு? என்ன கணக்கு?
நாலு பம்பு, அஞ்சு பம்பு
எது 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 சரி பண்ணீங்க? எது எது சரி பண்ணீங்க?
லைட் கொஞ்சமான லைட்டை போடுறோம்.
எங்க போட்டுக்கிறீங்க?
நாலு நாளைக்கு
இப்ப ரெண்டு லைட் எரியல. இல்ல இல்ல, நான் பஞ்சாயத்து ஃபுல்லா உக்காந்து என் வேலை வெட்டி மொத்தத்தையும் விட்டுட்டு சர்வே ஏத்தனா ஒண்ணு எத்தனை லைட் எரியலன்னு நான் சொல்லுவேன்.
எல்லாம் லைட் ஏறி ஏதோ ஒன்று ரெண்டு எங்க ப-
அந்த ரெண்டு லை அந்த தாமரகுளத்துக்கு லைட்டு கம்பத்துல ஏனியே போட்டு யாருமே முள்ளு மரம் வந்து பின்னி நிக்குது.
சரி, நான் வச்சு க்ளீன் பண்ணிட்டு போடுங்க.
அது ஏன் வேலையா முள்ளு மரம் வெட்டுறது? என் வீட்டு மரத்தை நான் வெட்டி அடி வாங்கிக்கணும் சொல்லு. யார் வீட்டு மரத்தை யார் வெட்டி போடுறது? அது சம்மந்தப்பட்ட ஆள் அவங்க வெட்டி கொடுத்தாங்கன்னா நான் போய் சுத்தமா
யார் வெட்டி கொடுக்குறது? தலைவர் பண்ணுவாரா?
இடத்துக்கு சொந்தக்காரன் வெட்டணும். நீ நான் போய் வெட்டினா இடத்துக்காரன் சும்மா இருப்பானே. என் மரத்தை
அது கரெக்ட். நான் சொல்றது இப்ப பூச்சி பூ பூ என்னது பாம்பு பூச்சி போட்டு வந்து கடிச்சுச்சுன்னா யார் சாவறது?
சரி, கரெக்டுப்பா.
யார் சாவறது?
அந்த ஒரு லைட்டுக்கு
ஆனா மாசம் மாசம் இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் அது வரைக்கும் குறைச்சல் இல்ல.
சொந்தக்காரன் வந்து அங்க இருக்கிறவங்க கேட்கணும்ப்பா, அந்த மாதிரிப்பா மரத்துல முள் போய் மொட்டி நிக்குதுப்பா கம்பத்துல, அது கொஞ்சம் வெட்டுப்பா அப்படின்னு இடத்துக்காரனா அவங்க போய் கேட்கணும். நம்ம போய் வெட்டி பிடிப்போம். யார் வீட்டு மரத்தை யார் வெட்டி
மனையில
ஏன்னா அது ஓரமா இருக்குதுன்னா முள்ளு மரம் போய் சாஞ்சி போச்சு மேல.
அந்த ஊர்ல அந்த ஊர்ல மெம்பர்
யூடியூப்ல வீடியோ போட்டுக்கிறேன். நான் இதை பத்தி மறுபடியும் மண்டே பெட்டிஷன் கொடுப்பேன் கன்ஃபார்மா. சரிங்களா?
குடு குடு.
குட்டிங்கனூர்ல தொடர்ந்து தண்ணி போயினே இருக்குது. என்னதான் ஸ்டெப் எடுத்தீங்க?
அது ரெடி பண்றாங்க.
அது கரெக்ட். நீங்க ரெடி பண்ணே இருங்க. ஆறு மாசமா ரெடி பண்ணுங்க. சரிங்களா? இந்தாங்க மண்டே பெட்டிஷன் கலெக்டர் கொடுத்துட்டு வந்துக்கிறேன்.
சரி கொடு.
சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல நீங்களும் தான் டெய்லி வண்டியில போறீங்க, தலைவரும் போறாரு, நானும் போறேன். என்ன பஸ் எதிரில் வந்தா வேற ஒரு வண்டி கிராஸ் ஆக முடியுதா? வெடிங்காட்டுல
இல்ல.
கொஞ்சம் அதுதான்
ரோடு போடும்போது ஒண்ணுல ஒரு ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா மண்ணு கொட்டி உங்களால பண்ண முடியாதா?
எந்த இடத்துலப்பா?
நீட்டு ரோடு
மெயின் ரோடு மெயின் ரோடு சொல்றேன்.
பா, இந்த மூலையில இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த அருளுக்கு கூப்பிட்டு வெ- வெட்டினாரு. உடனே பக்கத்துல இருக்கிறவங்க வந்து "ஏய், இது வரைக்கும் கட்சி வேலி வெட்டாத, கட்சி வேலி வெட்டாதான்ப்பா.
ஏங்க கட்சி வரல வெட்டாதேன்னு சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்குது?
செடிப்பா,
ரோடு ஓரம்
ஏன் வெட்டாதன்றாங்க?
அவங்க வள்ளிக்கு பாதுகாப்பு வெட்டாதான்றான்.
யார்
அதெல்லாம் சும்மா காரிங்க. அவங்க சொன்னாக்கா
பூந்து செத்தா யார் பொறுப்பு?
நானு அன்னைக்கு முந்நூறு ரூபா அவனுக்கு கூலி கொடுத்து நான் இட்டாந்து விட்டு அவன் வெட்ட சொல்லிக்கிறேன்.
ஒண்ணு கூலி எல்லாம் நீங்க ஒண்ணு நீங்க பஞ்சாயத்துல இருந்து எடுத்துருந்தாங்க.
அதெல்லாம்
பஞ்சாயத்துல இருந்து பண்ணுங்க. ஒண்ணு நீங்க ஒண்ணு சரிங்களா?
பஞ்சாயத்துல தான் சொல்றேன். என் பையன் எடுத்து கொடுத்துட்டேன் நான். பஞ்சாயத்துல தான்
ஒரு ப- அஞ்சு டிராக்டர் மண்ணோ ஆறு டிராக்டர் மண்ணோ எடுத்துட்டு வந்து ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு அடிக்கு மண்ணு கொட்டி பலப்படுத்துற வழியை பாருங்க. வண்டி ரெண்டு வண்டி வந்தா கிராஸ் ஆகிற அளவுக்கு பண்ணுங்க.
கார்னர்ல
நீங்களும் தான் டெய்லி போறீங்க.
அப்படி இல்லப்பா, மொத்தமே மெயின் ரோடு ஓரமா.
உங்களுக்கு கூட தெரியல.
மொத்தம் பொதாரி
மாசம் மாசம் நம்ம கடையில கோதுமை சரியா வர்றதில்ல.
அது ஆக்கிரமிப்புன்னு உங்களுக்கு தெரியாதா?
பெரும்பாலும் வந்து பாம்பேக்காரங்க தான் வந்து இங்க நிறைய பேர் வந்துக்கிறாங்க. பாம்பேக்காரங்களுக்காக மட்டும் பேசல, நிறைய பேருக்கு சுகர் இருக்குது, நிறைய பேர் நைட்ல சப்பாத்தி சாப்பிட்றாங்க. ஸோ கோதுமை வந்து சரியா வரமாட்டேங்குது மாசம் மாசம். ஸோ அதனால கோதுமையும் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ்ல இன்னொரு மனு கொடுத்துக்கிறார். இது வந்து இப்போ இவ்வளோ நேரம் படிச்சிங்க, தண்ணிக்கு இவ்வளோ செலவு பண்ணோம், லைட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணோன்னு. தண்ணி வந்து ரெண்டு இடத்துல வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே அந்த கை பம்பும் ஒர்க் ஆகல. அது இல்லாமல் அதுக்கு பக்கத்துல இருக்கிற குழாயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பாட்டு மேலே வரையும் பூசிட்டு இருக்கிறீங்க. தண்ணி டெய்லி அதுலேருந்து மண் எவ்வளோ வருதுன்னு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா காலையில திறந்தா அதுல தண்ணிக்கு பதிலாக மண் நிறைய வருது.
எந்த இடத்துல?
அது ஃபுல்லா நோண்டிட்டு, அதெல்லாம் இல்லை, நோண்டிட்டு போடணும்.
எந்த இடம் அது?
நோண்டிட்டு போய் இப்ப இந்த கை பம்பு இப்போ எங்க பிராமண தெருவுல மூலையில போயிட்டு இருக்குது, அதுக்கு பக்கத்துல இருக்குது.
எந்த
எங்க ஒர்க் ஆகுது?
வீட்டுக்கு எது இல்லப்பா?
தண்ணி வருது, அதுல மண்ணு தான் வருது.
வெங்கடேச வீட்டுக்கு வந்து மூளை திரும்புதே, கை பம்பு இல்லையா?
ஆமா,
கை பம்பு இருக்குது.
இருளர் குடியிருப்புல ஒரு லைட் எரியல, அது இல்லாம பஜனை கோயில் தெருவுல ஒரு லைட் எரியல. அப்புறம் இந்த குட்டிங்கனூர் அந்த இது டேங்க், வாட்டர் டேங்க் என்னன்றத பார்த்து பண்ணுங்க. இது இல்லாம இப்ப காலையில தாமரை குளத்துக்கு போனா எல்லாரும் சொல்றாங்க தண்ணி வரல தண்ணி வரல, ஒயர் யாரோ திருடி போயிட்டாங்க. இவ்வளவு குறைபாடு. ஆனா மாசம் மாசம் பில்லுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஒயரு எப்போ போட்டு ரெண்டு பேர் நாலு பேர் தேடிட்டு இருந்தா விட்டு வச்சிருந்தோம்.
மோட்டர் ஓடல, நான் கொய்யா மோட்டர் எங்க ஊர்ல தெருவுலயே வரல. ஒயர் யாரோ கட் பண்ணி போட்டுக்கறாங்க. தண்ணி இல்லாத கஷ்டமா இருக்குது.
எல்லாம் கேக்குறது ரைட்டு. அப்புறம் வந்து அப்புறம் வந்து
அந்த அந்த ஊர்ல வாழ இருக்கிறாங்க.
தலைவர் சரியா இருந்தா தானே வார்டு மெம்பர் கேள்வி கேட்பாரு. தலைவரே சரியில்லை, எங்க வார்டு மெம்பரை கேட்பாரு? அப்படியே கேளுங்க, கேட்டு நிர்வாகம் இல்ல இல்ல நிர்வாகத்தை சரி பண்ணுங்களா, நிர்வாகத்தை சரி பண்ணுங்களா பாக்கலாம். ஆ இப்ப இத்தனை குறை சொன்னேன், என்ன பண்ணிட்டீங்க? ஆ
அஞ்சு பம்பு இருந்தா வரேன்றான். காலைல தான் போய் பேசுறது.
நீங்க அடுத்ததான் பிரிட்ஜ் சரி பண்றதுக்கு போயிட்டு இருக்கிறீங்க. பாவம் இருபத்தி எட்டு லட்சத்துல.
என்னத்த பிரிட்ஜ்? எந்த பிரிட்ஜ் சரி பண்ணிட்டு?
இது அதை தூர் வாருங்க முதல்ல, தூர் வாங்கி அப்புறமா வந்து பிரிட்ஜை போடுங்க.
எந்த தூர்?
வெடிங்காட்டுல.
எதுக்கு?
காவாவை தூர் வாரிட்டு அப்புறம் பிரிட்ஜை கட்டுங்க.
அது புட்டுக்குது கலெக்டர் வருஷம் வந்தா செய்ய போறோம்.
அடுத்து இருபத்தி எட்டு லட்சம் ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டீங்க. ம்
சரி, அந்த காவா தூர் வாரணும்னு நீங்க தீர்மானம் போட்டீங்களா?
தீர்மானம் போடல, கலெக்டர்
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
உங்களுக்கு அதிகாரம் இருக்குதுங்க, ஏன் இந்த தீர்மானம்
அப்படின்னா?
ஒரே நிமிஷம்
ஒரு நிமிஷம் வேணா, அஞ்சு செகண்ட் வேணாங்க.
அவருக்கு புரியுது.
உங்களுக்கு அந்த பவர் இருக்குது இல்ல? நீங்க தீர்மானம் போட்டு எங்க கையில ஏங்க தீர்மானம் போட்டு எங்க ஏய்வுல ஐது கொடுங்க, நாங்க ஆயிரம் பாரு போய் ஆயிரம்.
சும்மா சொல்றேன்.
உங்களால யாரும் கூட்டு போக முடியாது, எங்களால நூறு பேரை கூட்டு போக முடியும்.
புரியுதா? கலெக்டர்
சரிப்பா, அந்த காவாய்க்கு தீர்மானம் போடுவோம்.
தயவு செய்து அந்த காவாய்க்கு தீர்மானம் போடுங்க.
அப்புறம் ஊராட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெறுதல். அதாவது இந்த ஆடிட் அந்த ஆடிட் உரை நிறைவுகள் எல்லாம் இந்த ரிப்போர்ட் இருக்குது.
வெடிங்காடு.
அப்புறம் பழசு எதுவும் நம்மளுக்கு பஞ்சாயத்துல எந்த இதுவும் பேரானா எதுவும் இல்லை, எல்லாம் ஜீரோ ஆகி போச்சு. இந்த ஆடிட் இந்த வருஷத்துக்கு தான் பேரா இருக்குது. அப்புறம் தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல். அப்புறம் வந்து மக்கள் திட்டமிடல் இயக்கம் பதினைஞ்சாவது ம மத்திய நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்த வேண்டும். கிராம ஊராட்சி ஊராட்சிகளுக்கு ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிக்கான தேவையான பணிகள் வசதி வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்தல் வேண்டும். ஏற்கனவே கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்கள் ஆண்டுதோறும் தயாரிக்கப்பட்டு இருப்பினும் இதனை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றிட உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் பொதுமக்களுக்கான திட்டமிடல் இயக்கத்தினை அறிவித்துள்ளது. இவ்வாறு தயாரிக்கப்படும் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் பல்வேறு கூறுகளை ஒருங்கிணைந்து முழுமையான செயல் திட்டமாக தயாரிக்கப்பட வேண்டும். கிராம வறு வறுமை குறை குறைப்பு திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பு திட்டம் ஏஜென்சி, அப்புறம் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் கணக்கெடுப்பு உரிமை திட்டம் முக்கிய முக்கிய திட்டமாகும். இந்த திட்டம் கடைக்கோடியில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவைகள் வழங்கி அவற்றை உள்ளடக்கிய வாய்ப்புகள் மேம்படுத்தி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கட்டமைப்பு வலுப்படுத்தப்படுகிறது. இத்திட்டம் மூலம் ஏற்கனவே அடையாள அட்டை வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கூடுதல் தகவல்களையும் தரவு தளத்தில் இடம்பெற இடம்பெறாதவர்கள் விவரங்களை விரைவு செயலி மூலம் சேகரித்து தொகுத்து கணக்கெடுப்பு பணியின் நோக்கமாகும். கிராம சபை நிகழ்ச்சி நிரலில் பின்வரும் செயல்பாடுகள் பற்றி மக்களுக்கு தெரிவிக்கவும். கிராமத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் எஸ்ஆர்இ இல் சேர்க்கப்படாமல் இருந்தால் அவர்களின் விவரங்கள் அந்தந்த ஊராட்சியின் தரவு கணக்கெடுப்பாளருக்கு சி சிஎஸ்பி தெரிவிக்கவும். அதாவது மாற்றுத்திறனாளி நான் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் சேர்க்காம இருந்தால் அதை வந்து சிஎஸ்பி.
ஏன்னா இருபத்தி பேர் வந்து நம்ம பஞ்சாயத்தில் லிஸ்ட்டு அதில் விடுபட்டிருந்தால் அதில் சேர்க்க சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் டிடபிள்யூடிஏ நடத்தப்படும் முகாம்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் சான்றிதழை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அது ஒரு முகாம் நடத்துகிறாங்க,
என்னைக்கு நடத்துறாங்கம்மா அதை?
சொல்லுவாங்க. அது பஞ்சாயத்தில் எதனா தகவல் சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் தகவலை சொல்லுவீங்களா ஊர் ஊருக்கும்?
சொ- சொல்கிறோம் ஐயோ, இது சொன்னால் சொல்ல வேண்டியதுதான் ஐயோ.
ஏன்னா சில பேர் இன்னும் சர்டிஃபிகேட் வாங்காதுக்கிறாங்க.
இந்த ஊர் வரலன்னு நினைக்கிறேன். இதுல இந்த மாற்றுத்திறனாளி இதுல மாற்றுத்திறனாளிக்கான தனித்துவ அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மதிப்பீட்டிற்கான செயல்பாடுகளுக்காக செப்டம்பர் மூணாவது வாரம் செப்டம்பர் மூணாவது வாரம் தொடங்கி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது வாரம் வரை மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் முகாம்கள் நடத்தப்படும். அவங்க நலத்துறையால் வந்து முகாம்கள் நடத்தப்படும். அதனை பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறோம். செப்டம்பர் மூணாவது வாரத்திலிருந்து நவம்பர் மூணாவது வாரம் வரை மாற்றுத்திறனாளிகள் விடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழ் பெ- பெற்றவர்கள் அல்லது சான்றிதழ் பெறாதவர்கள் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பயன்படுத்தி எங்கிட்ட இருந்து லிஸ்ட் அது என்ன தரேன் நான்.
மாற்றுத்திறனாளிகள்னா என்ன குறைபாடு? ஆமா, என்னென்ன குறைபாடு? பார்வை குறைபாடா, செவித்திறன் குறைபாடா?
எல்லாமே இருக்கு.
அது ஒரு பதினாறு இது இருக்குமா?
பர்சன்டேஜ் இல்ல, அது டீடைல் சொல்லுங்கன்றேன்.
இல்லை, அந்த நீங்க அந்த அந்த அங்க போய் தான் கேட்க முடியும்.
அது அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது.
ஜல் ஜீவன் ஜல் ஜீவன் இயக்கம் ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் கூட்டமைப்பு பணிகளுக்கு பத்து பர்சன்ட் சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியில் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல்.
பதினாறு இது இருக்குது அதுல. அது இவருக்கு தெரியாது.
கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதிதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையாக விவரத்தினை கிராம சபையில் விரிவாக எடுத்துரைத்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கல கல ஆய்வு கருவிகளை டெஸ்ட் கிட் அதாவது கொடுத்துருக்காங்க. அப்புறம் பயன்படுத்தி பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை வந்து குடிநீர் தண்ணீரை வந்து ஆய்வு செய்ய சொல்றாங்க. வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேற்கொள்ள.